Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். தனுசு தனுசு ராசிக்கு இந்த மாத கிரகங்கள் எல்லாம் எப்படி அமர்ந்திருக்குன்னு பார்க்கலாம். கடந்த மாதம் தனுசு ராசிக்கு கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை தான் இருந்தது. ஏன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் ஆறு எட்டு இந்த அமைப்புல மறைஞ்சிருந்தது. அதனால தனுசு ராசிக்காரர்களும் சில சிரமங்களை சந்திச்சுட்டு தான் இருந்தீங்க. இந்த மாதம் அதற்கு ஒரு மாற்றம் வந்திருக்கான்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி இருக்கார், நாலாம் இடத்துல ராகு இருக்கார். உங்களுடைய ஐந்தாம் அதிபதி வந்து இந்த மாசம் உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்கார். போன மாசம் ஐந்தாம் அதிபதியும் ஆறுல மறைஞ்சிருந்தார். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஐந்தாம் அதிபதி ஆறுல மறையிறது ஒரு தவறு தான். இந்த மாசம் அந்த கிரகம் வந்து மாறி ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்லது. உங்களுடைய ராசி அதிபதி குரு ஆறாம் இடத்துல இருக்கார். போன மாசம் உங்களுடைய பாக்கியாதிபதி சூரியன் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தார். பாக்கியாதிபதி எட்டாம் இடத்துல மறையிறது உங்களுக்கு நல்ல பாக்கியங்கள் கிடைக்காத ஒரு அமைப்பா இருந்தது. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்களும் போன மாசம் ஆறு எட்டுல மறைஞ்சிருந்தது. இந்த மாசம் ரெண்டுமே அந்த ஆறாம் இடத்துல இருந்தும் விலகிருச்சு, எட்டாம் இடத்துல இருந்தும் விலகிருச்சு. சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். செப்டம்பர் பதினைந்து வரைக்கும் சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருப்பார். செப்டம்பர் பதினைந்துக்கு மேல சூரியன் பத்தாம் இடத்துக்கு மாறுறார். செப்டம்பர் பதினைந்து வரைக்குமே உங்களுக்கு சூரியனால ஒன்பதாம் இடத்தால உங்களுக்கு எந்த நன்மைகளும் கிடைக்க போறதில்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒன்பதாம் இடம் வந்து சனியால பாதிக்கப்பட்டிருக்கு. சனியோட பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு விழுது. அதனால உங்களுடைய தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட அ அனைத்து அமைப்புகள்லையும் உங்களுக்கு பாதிப்புகள் தான் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஏற்கனவே உங்களுடைய தந்தைக்கு உடல்நல கோளாறு ஏற்பட்டிருக்கும். உங்களுடைய தந்தை வந்து ஒரு நலிவடைந்த சூழ்நிலையில இருப்பார். உங்களுக்கு தந்தையின் மூலம் வரக்கூடிய சொத்துக்கள் இருந்தாலோ ஏதாவது பாகப்பிரிவினை இருந்தாலோ அது வர்றதுக்கும் பல தடைகள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. இப்போ உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி சூரியனும் போய் அந்த இடத்துல சனியோட பார்வையை வாங்குறது இன்னும் அந்த அமைப்பை சிக்கலாக்குற ஒரு அமைப்பு தான். அதனால செப்டம்பர் பதினைந்து வரைக்கும் தான் இந்த சூழ்நிலை. செப்டம்பர் பதினைந்துக்கு மேல சூரியன் பத்தாம் இடத்துக்கு போறது மிக நல்ல அமைப்பு உங்களுக்கு. அதனால செப்டம்பர் பதினைந்துக்கு மேல இன்னும் உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்படும். அது வரைக்கும் உங்களுடைய தந்தையோட வயதான தந்தை இருந்ததுன்னா அவங்களுடைய உடல்நிலையை நீங்க நல்லா பார்த்துக்கணும். ஏதாவது உடல்நல கோளாறு வந்ததுன்னா அதை உடனே வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அதை வந்து கேர்லெஸ்ஸாக விடக்கூடாது. மற்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா தந்தை சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் வர்றதுலையோ பாகப்பிரிவினை நடத்துறதுலையோ ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை இப்போ கையில எடுக்காம இருக்கிறது நல்லது. செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேல அல்லது இந்த சனி பெயர்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் நீங்க அந்த க அதை கையில எடுத்து நீங்க அதை சரி பண்ணிக்கலாம். அதுக்கு மேலதான் உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் வந்து தந்தை மூலம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு ஒரு கொஞ்சம் சாதகம் இல்லாத அமைப்பு தான். இருந்தா கூட போன மாதத்துக்கு முந்தித்த மாதம் வரைக்கும் ஆறாம் இடத்துல குரு இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளும் சமாளிச்சுட்டு வந்தீங்க மற்ற கிரகங்களோட சப்போர்ட்டை வச்சு. ஆனா போன மாதம் அந்த மாதிரி எல்லா கிரகங்களும் மறைவிடத்துக்கு வந்ததுனால கொஞ்சம் சிரமப்பட்டீங்க. இந்த மாதம் அந்த மாதிரி சிரமங்கள் இருக்காது. செப்டம்பர் பதினைந்துக்கு மேல இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கிற குரு வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கறார். அதனால தனுசு ராசிக்காரர்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமோகமா இருக்கும். இந்த மாதம் ஸ்பெஷல் என்னன்னா அந்த தொழில் ஸ்தானத்துக்கு சுக்கிரனும் வந்துட்டார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், ஒரு சுப கிரகம். எந்த அது எந்த ஆதிபத்தியத்துக்கு அதிபதியா இருந்தாலும் சுக்கிரன் வந்து ஒரு சுப கிரகம். அது இருக்கிற இடத்த வளர்த்தும். அதனால உங்களுடைய தொழில் வந்து வளருது சுக்கிரன் இருப்பாலையும் குருவோட பார்வையாலையும். அடுத்ததா குரு வந்து உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறார். அதனால இந்த வருடம் முழுவதும் அடுத்த மா அடுத்த வருடம் ஏப்ரல் வரைக்குமே தனுசு ராசிக்காரர்களோட செலவுக்கு வந்து பஞ்சமே இல்லை. செலவுகள் விரயங்கள் எல்லாமே ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். சேமிப்பு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. கடன் வாங்கி செலவு பண்ணுவீங்க, அல்லது கையில இருக்கிற காசு ஃபுல்லாவே செலவு பண்ணிடுவீங்க. ஆனா அதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா அது எல்லாமே நல்ல விஷயத்துக்கு செலவாகும். சுப விரயங்கள் ஏற்படும். வீட்டுல ஒரு பொருள் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, கல்விக்காக செலவு, திருமணத்திற்காக செலவு, இந்த மாதிரி ஒரு சுப விஷயங்களுக்காக தான் நீங்க செலவு பண்ணுவீங்க. அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். அடுத்த வருஷம் குரு வந்து ஏழாம் இடத்துக்கு போகும்போது நாம வந்து விட்டதை பிடிச்சுக்கலாம். இந்த மாதம் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன நன்மைகள்? உங்களுக்கு நல்ல யோக கிரகமான செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையால ஒரு நல்ல நன்மைகள் கிடைக்கின்ற அமைப்பு, அதிர்ஷ்டம் கிடைக்கின்ற அமைப்பு. முதல்ல செவ்வாய் வந்து சில வாக்குவாதங்களை, சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஏன்னா செவ்வாயோட காரகத்துவம் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் செவ்வாய் வந்து உங்களுக்கு யோக கிரகமா இருக்கிறதுனால பிரச்சனைகளை பெருசாக்காம அதே பிரச்சனைகள் மூலமா உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்படுத்துவார் செவ்வாய். இந்த மாதம் செவ்வாயோட பார்வை உங்களுடைய ராசி மேல விழுறதுனால கொஞ்சம் கோபப்படுற சூழ்நிலை இருக்கும், கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க. இதையெல்லாம் நீங்க கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும். என்னதான் கட்டுப்படுத்தினாலும் அதற்குரிய சூழ்நிலைகள் வரத்தான் செய்யும்.
செவ்வாயோட பார்வையும் தொழில் ஸ்தானத்திலையும் விழுது. தொழில் ஸ்தானத்துல செவ்வாயோட பார்வை விழுறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன்னா ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகம் செவ்வாய். அது வந்து தொழில் ஸ்தானத்துல விழுறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மூலம் தொழில் வளர்ச்சி அடையும். அடுத்ததா மூன்றாம் இடத்துல இருக்கிற சனி. மூன்றாம் இடத்துல இருக்கிற சனி வந்து வக்ரம் அடைஞ்சு இருக்கிறதுனால மூன்றாம் இடத்தோட பலன்களை இன்னும் அதிகமாக தான் கொடுப்பாரு உங்களுக்கு. மூன்றாம் இடத்தோட நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளோட உங்களுக்கு நல்ல உறவு இருக்கும். அவங்களால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், உங்களால அவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய புது முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். அதே சனி வந்து மூன்றாம் இடத்துல இருந்து மூன்றாம் பார்வையா உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். ஐந்தாம் இடங்கிறது உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்த சனி பார்க்கறதுனால உங்க குழந்தைகளுக்கு எ அவர்கள் என்ன நல்ல பொசிஷன்ல இருந்தா கூட சில பிரச்சனைகள், சில சங்கடங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். இப்ப இந்த சனியோட பெயர்ச்சி நடந்த பிறகுதான் உங்களுடைய குழந்தைகளோட அந்த சங்கடங்களும் பிரச்சனைகளும் விலகும். குழந்தைகள் இருக்கிற இடத்துல சில சௌகரியங்கள் இல்லாம இருக்கிறது, குழந்தைகளை பிரியற அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயத்துக்காகவும் இருக்கலாம். இந்த இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுது. இது வந்து உங்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு மாறும். அடுத்ததா ராகு நாலாம் இடத்துல இருக்கார். ராகு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு உடல்நல குறைவுகள் ஏற்படுமானா உடல்நல குறைவுகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சொந்த ஜாதகத்தின்படி உங்களுக்கு ஆறு எட்டு தசாபுக்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா உங்களுடைய உடல் நலத்துல பாதிப்புகளை ஏற்படுத்துவார் ராகு. உங்களுடைய அம்மாவோட உடல் நலத்திலையும் நீங்க கவனம் எடுத்துக்கணும். அம்மாவோட உடல் நிலையிலையும் பாதிப்பு ஏற்படும். உங்களுடைய வீடு, வாகனம் இந்த அமைப்புலையும் சில சில பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதம் ராகு வந்து சுக்கிரனோட பார்வையால சுபத்துவம் அடைகிறார். ஏற்கனவே உங்களுக்கு பிரச்சனைகள் ஏதாவது ஒரு நோய் வந்திருந்தா கூட அதை வந்து இந்த மாதம் உங்களுக்கு கண்டுபிடிச்சு அதற்கான ட்ரீட்மெண்ட் வந்து நீங்க எடுத்துக்கிற ஒரு மாதமா இருக்கும். அந்த நோயால உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாம அந்த நோய்க்கு ஒரு நிவாரணம் கிடைக்கிற மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். உங்களுக்கு வீடு கட்டுற யோகம், வாகனம் வாங்குற யோகம் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு அந்த பிளான் இருந்ததுன்னா இந்த மாதம் நீங்க தாராளமா செப்டம்பர் பதினைந்துக்கு மேல நீங்க அதை செயல்படுத்தலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். ஆனாலும் எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு தான் இருக்கீங்க. சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு பாதுகாப்பு. ஏன்னா சனியும் சேர்ந்து ஒரு சாதகம் இல்லாத இடத்துல இருந்திருந்தா உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல மறைஞ்சதுனால பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா சனியும் வந்து பிரச்சனைகளை கொடுப்பார். அதை தாங்கிக் கொள்ற அளவுக்கு நீங்களும் வலிமையா இல்லை அப்படிங்கிறப்ப பல பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். நிலைமை மோசமா இருக்கும். அதனால ஆனா இப்போ குரு மட்டும்தான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். சனி உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் தனுசு ராசிக்கு வராது. நீங்க எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நிலைமையிலேயே இந்த மாதமும் இருக்கும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.